கர்த்தருடைய நாமம் மகிமைப்படுவதாக. ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து இந்த நாளிலே நமக்கு ஜீவனை கொடுத்து ஆயுசு நாட்களை கூட்டி கொடுத்து அவருடைய வார்த்தை கேட்கும்படியாய் தேவன் பாராட்டின பெரிய நன்மையான காரியங்களுக்காய் கிருபைகளுக்காய் கொடான கொடி நன்றி செலுத்துவோம். இந்த நாளிலும் கூட கர்த்தர் நம்மளோடு கூட வெளிப்படுத்தி பேசுகிற வார்த்தை ரெண்டு தெசலோனிக்கேயர் மூன்றாம் அதிகாரம் மூன்றாம் வசனம் எப்படி சொல்லுகிறது? கர்த்தரோ உண்மை உள்ளவர், அவர் உங்களை ஸ்திரப்படுத்தி தீமையை நின்று விலக்கி காத்து கொள்வார். என் அன்பு சகோதரனே சகோதரியே, இந்த நாளில் இந்த சத்தத்தை கேட்டுக்கொண்டிருக்கிற இந்த வார்த்தையை விசுவாசிக்கிற ஒவ்வொருவரையும் பார்த்து கர்த்தர் சொல்லுகிற காரியம், இந்த நாளில் நான் உங்களை ஸ்திரப்படுத்துவேன். இந்த நாளில் உங்களுக்கு விரோதமாய் எழும்புகிற தீமையான காரியத்திலிருந்து நான் விலக்கி காத்துக்கொள்வேன் என்று சொல்லி அவர் வாக்குத்தத்தத்தை கொடுக்கிறார். ஒருவேளை நமக்கு வேலை செய்கிற இடத்துல தீமையான காரியங்கள் எழும்பலாம், வாகனங்களில் போகும் பொழுது தீமையான காரியங்கள் எழும்பலாம், குடும்ப சூழ்நிலைகளின் மத்தியில் தீமையான காரியங்கள் எழும்பலாம், நம்மளுடைய ஊழியத்தின் பாதையில் தீமையான காரியங்கள் எழும்பலாம். ஆனால் எல்லா தீமையான காரியத்திலிருந்தும் கர்த்தர் வெளிப்படுத்துகிற காரியம், இன்னைக்கு நான் தீமையான காரியத்திலிருந்து விலக்கி காத்துக்கொள்வேன், நான் காத்துக்கொள்வேன் என்று சொல்லி அவர் வாக்குத்தத்தத்தை கொடுக்கிறார். அவர் தீமையை நன்மையாய் மாற்றுகிற தேவன். அவர் நம்மளை விட்டு கொடுக்காதவராக இருக்கிறார், நம்மளை கைவிடாதவராக இருக்கிறார். ஏன் அப்படின்னா அங்கே வார்த்தை சொல்லுகிறது, கர்த்தரோ உண்மை உள்ளவர், கர்த்தரோ உண்மை உள்ளவர், அவர் மாத்திரமே உண்மை உள்ளவர், அவர் மாத்திரமே நேற்றும் இன்றும் என்றும் மாறாதவராக இருக்கிறார். ஒருவேளை நம்ம மனுஷங்களை நம்பலாம், எனக்கு வாக்கு கொடுத்துட்டாங்க, எனக்கு உண்மையாக இருப்பாங்கன்னு சொல்லி ஒருவேளை நம்ம மனுஷங்களை நம்பலாம், உறவு உறவுகளை நம்பலாம், அல்லது நம்ம கூட இருக்கிற நண்பர்களை நம்பலாம். ஆனால் அது ஒரு நாள் மாறிவிடும். அந்த அன்பு ஒரு நாள் ஏமாற்றிவிடும். ஆனால் நம்மளை தாயின் வயிற்றினில உருவாகிறதற்கு முன்னாடியே, நம்மளுடைய அம்மாவோட கருவில் உருவாகிறதற்கு, அவயங்கள் உருவாகிறதற்கு முன்னாடியே நம்மளை அறிந்தவராக இருக்கிறார், நம்மளை பெயர் சொல்லி அழைத்தவராக இருக்கிறார், கண்ணின் மணியை போல பாதுகாக்கிறவராக இருக்கிறார், உள்ளங்கையில் வரைந்தவராக இருக்கிறார். நம்மளோட கால் சறுக்கிறதுக்கு முன்னாடியே அவர் நம்மளை தாங்குகிறவராக இருக்கிறார். ஏன் அப்படின்னா அவர் நம்மளை உருவாக்கிட்டாரு. நம்ம அவருடைய பிள்ளைகளாக இருக்கிறோம். பெற்ற தாய் தன் பிள்ளையை மறந்தாலும் அவரை மறக்காதவராய் இன்னைக்கு வரைக்கும் அவர் சுமக்கிறவராக இருக்கிறார். ஏன் அப்படின்னா அவர் மாத்திரமே உண்மை உள்ளவர். என் அன்பு சகோதரனே சகோதரியே, அவர் நமக்கு நம்மளை அவர் உண்மை உள்ளவராக இருந்து நம்மளை அவர் பாதுகாக்கிறவராக இருக்கிறார். இன்னைக்கு நம்மளுடைய வாழ்க்கையில் தீமையான காரியம் நடக்கக்கூடாது அப்படின்னா, ஒரு வேளை இவ்வளோ நாள் வரைக்கும் நம்ம ஆராதிக்கிற தேவனை, நம்ம வணங்குகிற தெய்வத்துக்கு முன்னாடி நம்ம ஒரு வேளை உண்மை இல்லாமல் இருக்கலாம். ஒருவேளை பொய் நம்மளோட நாவில் யாக்கோபுல பார்க்கிறோம், ஒரே நாவில் ஆராதிச்சுட்டு ஒரே நாவில் துதிச்சிட்டு துதித்தலும் சபித்தலும் ஒரே நாவில் இருக்குன்னு சொல்லி பார்க்குறோம். என் அன்பு சகோதரனே சகோதரியே, பொய்யான காரியம் கர்த்தருக்கு அருவருப்பாக இருக்கிறது. அவருக்கு இந்த நாளில் நம்ம உண்மையாக இருக்கும் பொழுது, உண்மையாய் அர்ப்பணிக்கும் பொழுது, ஏன் அப்படின்னு அவர் சொல்கிறாரு, உண்மை உள்ளவர்கள் என்று எண்ணி இந்த கனமான ஊழியத்தை நான் கொடுத்திருக்கிறேன் என்று சொல்லி. நம்ம உண்மை இல்லாதவர்களாக இருந்தாலும் அவர் உண்மை உள்ளவராக இருக்கிறார். நம்ம உண்மை இல்லாதவர்களாக இருந்தாலும் அவர் நம்மளை உண்மை உள்ளவர்கள் என்று எண்ணி நமக்கு ஒரு கனமான ஊழியத்தை கொடுத்திருக்கிறார். மற்றவர்களுக்காய் திறப்பில் நிற்கும்படியாய் நம்மளை நம்புகிறாரு. மற்ற ஜனங்கள் அழிந்து போகாதபடிக்கு, இன்னும் ரட்சிக்கப்படாத ஜனங்கள் ரட்சிக்கப்படும்படியாக நம்ம திறப்பில் நிற்போம் என்று சொல்லி அவர் நம்மளை நம்புகிறார், உண்மை உள்ளவர்கள் என்று எண்ணி. ஏன் அப்படின்னா நம்மளை உருவாக்கினவர் உண்மை உள்ளவராக இருக்கிறார். நம்மளை உண்டாக்கினவர் உண்மை உள்ளவராக இருக்கிறார். இந்த நாள் வரைக்கும் இம்மட்டும் காத்த எபினேசர் உண்மை உள்ளவராக இருக்கிறார். என் அன்பு சகோதரனே சகோதரியே, இந்த நாளில நம்மளை உண்மை உள்ளவர்களாய் ஆண்டவராக இயேசு கிறிஸ்துவுக்கு முன்னாடி அர்ப்பணிப்போம். இந்த நாளில நமக்கு விரோதமாய் எழும்புகிற தீமையான காரியத்திலிருந்து அவர் நம்மளை விலக்கி காத்துக்கொள்ள வல்லவராயிருக்கிறார். அர்ப்பணிப்போம். எங்களை அளவுக்கு அதிகமாக நேசிக்கிற என் அன்பு தெய்வமே, பிதா குமாரன் பரிசுத்த ஆவி நாமத்தினால எங்களை ஒப்பு கொடுக்குறையா, நீர் உண்மை உள்ளவராக இருக்கிறீங்க. இந்த சத்தத்தை கேட்டுக்கொண்டு இருக்கிற அர்ப்பணித்து இனிமேல் நான் உண்மையாக இருப்பேன் என்று சொல்லி யாரெல்லாம் அர்ப்பணிக்கிறாங்களோ அவங்களுடைய வாழ்க்கையில் இயேசுவின் நாமத்தினால இந்த நாளில் வருகிற தீமையான காரியத்திலிருந்து விலக்கி காத்துக்கொள்வீராக, ஸ்திரப்படுத்துவீராக, பாதுகாத்துக்கொள்ளுங்க. பெரிய காரியங்களை செய்யுங்க. இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமென், ஆமென்.